வணக்கம் நண்பர்களே, SN Bhakti Timesக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மனித வாழ்க்கையில உறவுகள்ங்கிறது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? ஆனா எத்தனை ஆழமான நட்போ தோழமையோ இருந்தாலும் சிலரை ஒருபோதும் உங்க வீட்டிற்கு அழைக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இது ஏதோ வெறும் பேச்சில்ல. காலங்காலமா நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஞானம். இதை அலட்சியப்படுத்தினா உங்க வாழ்க்கையே தலைகீழாக மாறலாம். ஒரு தெய்வீக பசு சொன்ன ஒரு கதை இது. இந்த கதை உங்களுக்கு பண வரவையும் குடும்ப அமைதியையும் வாழ்க்கையின் மிக முக்கியமான சில ரகசியங்களையும் அள்ளித்தரப்போகுது. முழு வீடியோவையும் கவனமா பாருங்க. இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையின் திசையையே மாற்றலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். பண்டைய காலத்து கதை இது. ஒரு நகரத்தில் ஒரு வியாபாரி தன் மனைவியுடன் வசித்து வந்தான். அவனுடைய மனைவி மிகவும் அழகாக இருந்தாள். அந்த வியாபாரி தன் வீட்டில் ஒரு மிக அழகான பசுவை வளர்த்து வந்தான். தினமும் அந்த பசுவுக்கு ரொட்டி கொடுப்பான். ஆனா அந்த வியாபாரி ஒரு மது அருந்துபவன். தன் நண்பர்களுடன் நாள் முழுவதும் சுற்றித் திரிவான். மாலையில் சுற்றிவிட்டு வீடு திரும்பும்போது தன் நண்பர்களையும் உடன் அழைத்து வருவான். தன் மனைவியிடம், உணவு சீக்கிரம் தயார் செய், நம்முடைய சில நண்பர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களும் சாப்பிடுவார்கள் என்பான். இதேபோல் தினமும் அவன் தன் நண்பர்களுடன் சுற்றித் திரிவான். மது அருந்துவிட்டு இரவில் தன் நண்பர்களுடன் வீடு வருவான். இது அவனுடைய அன்றாட வேலையாகிவிட்டது. வியாபாரி தினமும் இப்படி செய்வதை அவனுடைய பசு பார்த்து கொண்டிருந்தது. ஏனென்றால் அந்த பசு மிகவும் புத்திசாலியாக இருந்தது. அந்த வியாபாரியின் நண்பர்கள் வரும்போது அவர்களின் எண்ணம் சரியில்லை என்று அதற்கு தெரியும். நண்பர்களே, ஒரு நாள் அந்த வியாபாரி தன் பசுவுக்கு ரொட்டி கொடுக்க போகும்போது அந்த பசு அந்த வியாபாரியிடம் சொல்கிறது, ஏ எஜமானரே, இன்று நான் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஞானத்தை பற்றி சொல்கிறேன். என் வார்த்தைகளை கவனமாக கேட்டு உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் நிச்சயமாக நீங்கள் ஒரு பணக்காரராகி உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ்வீர்கள். உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தேவியின் அருள் எப்போதும் இருக்கும். உங்கள் வீட்டில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது. அந்த பசுவின் வார்த்தைகளை கேட்ட அந்த வியாபாரி சொல்கிறான், தாயே பசுவே, கடந்த சில காலமாக என் வியாபாரம் முற்றிலும் நலிவடைந்து விட்டது. எனக்கும் மது பழக்கம் வந்துவிட்டது. அதனால் இப்போது எனக்கு அந்த அளவுக்கு நல்ல புத்தி இல்லை. ஆகையால் தயவு செய்து நானும் என் மனைவி குழந்தைகளுடன் நன்றாக வாழ முடியும் வழியை சொல்லுங்கள். அப்பொழுது அந்த பசு சொல்கிறது, சரி, நான் உனக்கு ஒரு கதையின் மூலம் அந்த ஞானத்தை பற்றி சொல்கிறேன். ஆனால் நீ இதை முழு மனதுடனும் கவனத்துடனும் கேட்க வேண்டும். அப்போதுதான் நீ அந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்போது அந்த வியாபாரி சொல்கிறான், சரி தாயே பசுவே, நான் உறுதியளிக்கிறேன், உங்கள் கதையை நான் முழு மனதுடனும் கவனத்துடனும் கேட்பேன். நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். இந்த கதையை கேட்பதற்கு முன் கருத்து பெட்டியில் ஜெய் மாதா லக்ஷ்மி என்று கண்டிப்பாக எழுதிவிடுங்கள். அதனால் லக்ஷ்மி தேவி எப்போதும் வீற்றிருப்பாள். மேலும் வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்தி நீங்கள் அனைவரும் பண்டைய கதைகளும் வரலாறுகளுடன் இணைந்திருங்கள். நண்பர்களே, பிறகு அந்த பசு கதையை தொடங்குகிறது.
ஏ எஜமானரே, பண்டைய காலத்தில் ஒரு நகரத்தில் பீஷ்ம விஜயன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். பீஷ்ம விஜயன் மிகவும் கொடூரமான மற்றும் காம எண்ணம் கொண்ட மன்னனாக இருந்தான். அவனுடைய மனம் எப்போதும் அழகான பெண்களில் நிலைத்திருந்தது. யாருடைய மனம் அலைபாய்கிறதோ, யார் தன் புலன்களை அடக்கவில்லையோ, அந்த ராஜாவின் ராஜ்யம் அதிக நாட்கள் அவன் கையில் இருக்காது. பீஷ்ம விஜயனின் ராஜ்யத்தில் ஒரு ஏழை மீனவன் வசித்து வந்தான். அவன் அடிக்கடி மீன் பிடித்து தன் வீட்டு செலவுகளை கவனித்து வந்தான். மீனவன் தினமும் கடலுக்கு மீன் பிடிக்கச் சென்று அவற்றை நகரத்தில் கொண்டு வந்து விற்பனை செய்வான். இப்படியே அந்த மீனவன் தன் வாழ்க்கையை நடத்தி வந்தான். மெல்ல மெல்ல காலம் கடந்து சென்றது. ஒரு நாள் மீனவன் வழக்கம் போல கடலுக்கு மீன் பிடிக்க செல்கிறான். அந்த பக்கம் நாகலோகத்தின் நாகராஜன் தன் மகள் மேனகாவை அழைத்துக் கொண்டு கடலில் உலாவர வருகிறார். அந்த நாகத்தன்னிகை மேனகா மிகவும் அழகாக இருந்தாள். நாகராஜன் தன் மகளை மிகவும் நேசித்தான். இளவரசி மேனகா தன் தந்தையிடம் சொன்னாள், தந்தையே, இன்று நீங்கள் என்னை கடற்படை பகுதிகளுக்கு அழைத்துச் செல்லுங்கள். நான் அந்த இடத்தை பார்க்க விரும்புகிறேன். பூமியில் சுற்றி பார்க்க விரும்புகிறேன். தன் மகளின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்ட நாகராஜன் சொல்கிறார், மகளே, நாம் நாகவம்சத்தவர்கள். அந்த பகுதிக்கு செல்வது நமக்கு சரியானதல்ல. அங்கே உயிரினங்களுடன் மனிதர்களும் வாழ்கிறார்கள். நமக்கு மிகவும் ஆபத்தானவர்கள் மனிதர்கள்தான். அப்போது மேனகா சொல்லத் தொடங்கினாள், தந்தையே, அப்படி எந்த ஆபத்தும் வராது. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவுவேன் என்றாள். மகளின் பிடிவாதத்தை பார்த்த நாகராஜன் அவளை கடற்பரைக்கு அழைத்து வருகிறார். இருவரும் நாகம் மற்றும் நாகினியின் உருவத்தை எடுத்து கடற்பரையில் உலாவ செல்கிறார்கள். பசு மேலும் சொல்கிறது, அதே நேரத்தில் அந்த ஏழை மீனவனும் மீன் பிடிக்க அந்த கடற்பரைக்கு வருகிறான். அந்த மீனவன் கடலில் மீன் பிடிக்க தன் வலையை வீசினான். அவன் வலையை முதல் முறை வீசிய போது முதல் முறை அந்த வலையில் எதுவும் சிக்கவில்லை. மீனவனின் வலை காலியாக திரும்பியதும் மீனவன் யோசிக்கத் தொடங்கினான். இன்று என் அதிர்ஷ்டம் மோசமாக இருக்கிறது. மீன்கள் பிடிக்கப்படாவிட்டால் என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவது? என் வீட்டில் வயதான பெற்றோர்களும் இருக்கிறார்களே என்று நினைத்து மீனவன் வலையை சுருட்டி மீண்டும் கடலில் போட்டான். இரண்டாவது முறை மீனவன் வலை போட்ட போதும் எதுவும் கிடைக்கவில்லை. சில கூழாங்கற்கள் மட்டும் வலையில் சிக்கி வெளியே வந்தது. மீனவன் மனதிற்கு வருத்தமாகி, இன்று இந்த கடலில் எனக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்று நினைத்தான். நண்பர்களே, இப்படி நினைத்த அந்த மீனவன் தைரியமாக மூன்றாவது முறை வலையை கடலில் வீசுகிறான். மூன்றாவது முறை வலை கடலில் போடப்பட்டதும் அந்த வலையில் அதே நாகராஜன் மாட்டிக்கொள்கிறான். அவனுடைய மகள் சற்று பின்னால் வந்து கொண்டிருந்ததால் அவள் வலையில் சிக்கவில்லை. பிறகு அந்த மீனவன் வலையை வெளியே இழுத்தபோது அதில் ஒரு பாம்பு தெரிந்தது. இப்போது மீனவன் மனதில் யோசிக்கத் தொடங்கினான். அட, இது பாம்பாச்சே, இது என்னை கடித்து விடுமே. மீனவன் வலையை இழுத்தான். அதில் அந்த பாம்பு சுற்றி இருந்தது. அந்த பக்கம் நாகராஜனும் மனதிற்குள் பயந்து கொண்டிருந்தான். இன்று இந்த மீனவன் என்னை விடமாட்டான், இவன் என்னை நிச்சயமாக கொன்று விடுவான். அந்த பக்கம் நாகமகள் மேனகா பார்த்தால், என் தந்தை ஒரு மீனவனின் வலையில் சிக்கிவிட்டார். என் தந்தைக்கு ஏதாவது நேர்ந்தால் அதற்கு நான் தான் காரணம். ஏனென்றால் நான் தான் தந்தையை வற்புறுத்தி இங்கு சுற்றி பார்க்க அழைத்து வந்தேன். இந்த மீனவனின் தந்தையை விடுவானா அல்லது கொன்று விடுவானா என்று அவள் மிகவும் கலங்கி போய்விட்டாள். இப்போது நானே ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து அந்த நாகினி திடீரென்று ஒரு அழகான பெண்ணின் உருவத்தை எடுத்தாள். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அவளை பார்த்தால் யாராலும் கண்ணெடுக்க முடியாது.
அழகான பெண்ணின் உருவத்தில் மேனகா அந்த மீனவனிடம் செல்கிறார். அந்த மீனவன் மிகவும் ஏழை மற்றும் அசிங்கமானவன். அந்த மீனவன் அருகில் மேனகா போய் நிற்கிறார். ஏ மீனவனே, நீ எந்த பாம்பை சிறைப்பிடித்திருக்கிறாயோ அவர் என் தந்தை. நீ அவரை விட்டுவிட்டால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னாள். அந்த அழகான பெண்ணை பார்த்த மீனவனின் கண்கள் திறந்தபடியே இருந்தது. அந்த மீனவன் புத்திசாலிதான். இப்போது அவன் மனதில் யோசிக்கத் தொடங்கினான். அப்படியானால் இந்த அழகான பெண் இந்த பாம்பின் மகளாகத்தான் இருக்க வேண்டும். இவள் மிகவும் அழகாக இருக்கிறாளே, தன் தந்தையை விடுவிக்க இவள் என்னை திருமணம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறாள். இப்படி ஒரு அழகான மனைவி எனக்கு 7 ஜென்மத்திலும் கிடைக்காது. நீ என்னை திருமணம் செய்து கொள்வாய் என்று நான் எப்படி நம்புவது? அப்போது சிறைப்பிடிக்கப்பட்ட நாகராஜன் சொல்லத் தொடங்கினார். மகனே, நீ என்னை விடுவித்தால் நான் இப்போதே உன் திருமணத்தை என் மகளுடன் செய்து வைப்பதாக உனக்கு வாக்களிக்கிறேன். மீனவன் முன்னிலையில் மேனகா வாக்கு கொடுத்ததும் அந்த நாகக்கன்னிகையும் மீனவனிடம் நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வாக்கு கொடுத்ததும் மீனவனுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை வந்துவிடுகிறது. அவன் அந்த பாம்பை தன் வலையிலிருந்து விடுவிக்கிறான். மகனே, நீ எனக்கு பெரிய உதவி செய்தாய். நான் உன் திருமணத்தை உன் மகளுடன் இங்கேயே நடத்தி வைக்கிறேன். பிறகு நாகராஜன் தன் மகளின் திருமணத்தை வேதமுறைப்படி கடற்பறையிலேயே நடத்தி முடிக்கிறார். அதற்கு பிறகு அவன் தன் மகளை மீனவனுடன் அனுப்பி வைக்கிறார். மீனவன் அழகான மனைவியை பெற்று மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். தன் மனைவியுடன் குடிசைக்கு திரும்புகிறான். குடிசைக்கு வந்த பிறகு அந்த பெண் தன் கணவன் மிகவும் ஏழை என்று பார்த்தும் அவள் மனதில் தன் கணவன் மீது சிறிதும் வெறுப்பு வரவில்லை. இன்றைய பெண்ணாக இருந்தால் தன் கணவனை திட்டித் தீர்த்திருப்பாள்தானே, அல்லது உட்கார்ந்து அழுதிருப்பாள்தானே, தன் காலில் கோடாரியால் வெட்டி கொண்டது போல என்று. ஆனால் மேனகா அப்படி எதுவும் செய்யவில்லை. அவள் ஒரு மனைவி போல் அந்த குடிசையில் போய் வசிக்கத் தொடங்கினாள். அந்த பக்கம் அந்த மீனவன் நாகக்கன்னிகையிடம் கேட்டான், தேவி, நம்மிடம் சாப்பிட எதுவும் இல்லையே. நீ என்னை திருமணம் செய்து கொண்டாய் சரி, ஆனால் நீ என்னுடன் இந்த குடிசையில் சந்தோஷமாக இருக்க முடியுமா? அப்போது நாகக்கன்னிகை சொன்னாள், மகாராஜா, நீங்கள் என் கணவர். நான் வேத முறைப்படி உங்களை திருமணம் செய்து கொண்டேன். என் தந்தையே கன்னியாதானம் செய்தார். இப்போது உங்களை எல்லா வகையிலும் உதவுவது என் கடமை. நீங்கள் எங்கு என்ன வேலை செய்தாலும் அதில் நான் உங்களுக்கு நிச்சயமாக உதவுவேன். உங்களுக்கு ஒருபோதும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன். நண்பர்களே, பசு மேலும் சொல்கிறது. இப்படியே அவர்கள் இருவரும் தங்கள் குடிசையில் வசித்து வந்தார்கள். மீனவனுக்கு தினமும் அதே வேலைதான். மீனவன் கடலுக்கு சென்று அங்கிருந்து மீன்களை பிடித்து அந்த ராஜ்யத்தில் விற்று வந்தான். ஒரு நாள் பீஷ்ம விஜயனின் ஒரு தளபதி குதிரையில் சவாரி செய்து கொண்டு அந்த நகரத்திற்கு வந்தான். நடந்து நடந்து அவன் அந்த மீனவனின் குடிசை வரை வந்துவிட்டான். அப்போது அவன் அந்த மீனவன் சிறைப்பிடித்திருந்த அதிகாரி போல வாசனை உள்ள ஒரு அழகான இளவரசி போன்று இருக்கிறார். அந்த மீனவனின் மனைவியை பார்த்த அந்த சேனாதிபதி ஆச்சரியப்பட்டான். அந்த சிப்பா யோசிக்கத் தொடங்கினான். இவ்வளவு அழகான பெண், இவளுக்கு முன்னால் ராஜாவின் ராணியின் அழகும் மங்கிவிடர். இவள் முகத்தில் சந்திரன் போன்ற ஒளி வீசுகிறது. இவளுடைய அழகை நான் எவ்வளவு புகழ்ந்தாலும் தகும். பார்க்கும்போது இவள் ஒரு தேவகன்னிகை போல் இருக்கிறாள். ஒரு முறை நீங்கள் இவளை பார்த்தால் உங்களுக்கும் தூக்கம் வராது. நானும் ஆச்சரியப்படுகிறேன். அந்த அழகான பெண் அந்த மீனவனுக்கு எங்கிருந்து கிடைத்தது? வைர அரண்மனைகளின் அழகை கூட்ட வேண்டியவள் ஒரு ஏழையின் குடிசையில் பிரகாசிக்கிறாள்.
சேனாதிபதியின் பேச்சை கேட்ட ராஜா சொன்னான், சேனாதிபதி, மீனவனின் வீட்டில் இவ்வளவு அழகான மனைவி இருக்கிறார் என்று நான் எப்படி நம்புவது? அப்போது சேனாதிபதி சொல்கிறான், மகாராஜா, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிறகு சேனாதிபதி ராஜா பீஷ்ம விஜயனை குதிரையில் அழைத்துக் கொண்டு அந்த மீனவனின் வீட்டு நோக்கி புறப்படுகிறார். அந்த மீனவனின் குடிசைக்கு வருகிறார். தன் வீட்டு வாசலில் மகாராஜா வந்திருப்பதை பார்த்த மீனவன் மகாராஜாவை பார்த்து மிகுந்த மரியாதையில் உபசரிக்கிறான். அவனுடனே மகாராஜாவின் காலில் விழுந்து, மகாராஜா, இன்று தாங்கள் என் வீட்டிற்கு வந்த கஷ்டம் என்ன? எனக்கு தெரிவித்திருந்தால் நானே வந்திருப்பேனே என்று சொன்னான். அப்போது ராஜா பீஷ்ம விஜயன் அந்த மீனவனிடம், ஏ மீனவனே, இவ்வளவு அழகான மனைவியை நீ எங்கிருந்து பெற்றாய்? நீ இவளை எங்கிருந்து அழைத்து வந்தாய்? இவள் ஒரு ராஜாவின் ராணி போல் இருக்கிறாளே என்று கேட்டான். ராஜாவின் பேச்சை கேட்ட மீனவன் சொன்னான், மகாராஜா, இவள் கடற்பரையில் என்னுடன் வேத முறைப்படி திருமணம் செய்தாள். இவள் எனக்கு கடற்பரையில் கிடைத்தாள். இப்போது இவள் என் மனைவி. மீனவனின் பேச்சை கேட்ட ராஜா சொன்னான், மீனவனுக்கு இவ்வளவு அழகான மனைவி இருக்க முடியாது. ராஜ்யத்தில் அழகான மனைவியை வைத்துக் கொள்ளும் உரிமை ராஜாவுக்கு மட்டுமே உண்டு. அதனால் உன் மனைவி ராஜா அரண்மனைக்கு வருவாள், எங்கள் ராணியாக இருப்பாள். ராஜாவின் இந்த பேச்சை கேட்ட மீனவன் மிகவும் வருத்தமாகி, மகாராஜா, இது அநீதியாகிவிடும். ராஜ்யத்தின் விதி மாறிவிடும். நீங்கள் எல்லாம் வல்லவர், நீங்கள் நினைத்ததை செய்யலாம். ஆனால் இது தர்மமில்லை. அப்போது ராஜா சொல்கிறான், கேள் மீனவனே, நமக்கு 3 நிபந்தனைகள் உள்ளன. நீ 3 நிபந்தனைகளையும் வென்றால் இந்த பெண் உனக்கு சொந்தமாவிலா. தோற்றுவிட்டால் நீ இந்த மனைவியை ராஜ அரண்மனைக்கு அனுப்ப வேண்டும். நீ இந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு செல்ல வேண்டும். அப்போது மீனவன் சொன்னான், மகாராஜா, உங்கள் நிபந்தனைகளை நான் எப்படி நிறைவேற்ற முடியும்? நான் ஒரு சாதாரண ஏழை மீனவன். அப்போது ராஜா சொன்னான், இல்லை இல்லை, நாங்கள் எதுவும் கேட்க விரும்பவில்லை. இது ராஜாவின் கட்டளை.
நீ அழகான மனைவியை வைத்திருக்க விரும்பினால் எங்கள் நிபந்தனைகளை நீ பின்பற்ற வேண்டும். இப்படி சொல்லி மகாராஜாவும் மந்திரியும் இருவரும் அங்கிருந்து தங்கள் அரசவைக்கு சென்றார்கள். அந்த பக்கம் மீனவன் வருத்தமான மனதுடன் தன் மனைவி மேனகாவிடம் செல்கிறான். தன் கணவனின் முகத்தை வாட்டமாக பார்த்த மேனகா சொன்னாள், என் உயிரே, உங்கள் வருத்தத்திற்கு என்ன காரணம்? என்ன, ராஜாவின் மிரட்டலுக்கு நீங்கள் பயந்து விட்டீர்களா? அப்போது மீனவன் சொன்னான், அன்பே, நான் என்ன செய்வது? நான் தர்ம சங்கடத்தில் சிக்கிவிட்டேன். அவன் ராஜா. ராஜா, யோகி, அக்னி, நீர் இவர்களின் போக்கு தலைகீழாக இருக்கும் என்று உனக்கு தெரியுமே. இவர்களிடமிருந்து எப்போதும் விலகி இருக்க வேண்டும். ராஜா எந்த பெண்ணை விரும்பினாலும் அவளை கனவிலும் விரும்பக்கூடாது. பிறகு மீனவன் மேலும் சொன்னான், அன்பே, நான் உண்மையை சொல்கிறேன். நீ என்னுடன் இருந்தால் ராஜா நம்மை வாழவிட மாட்டான். ராஜா நம்மை கொன்று விடுவான். அதனால் நான் உன்னை கெஞ்சி கேட்கிறேன். நீ மகாராஜாவின் அரண்மனைக்கு சென்று விடு. உன் வாழ்க்கையும் சொர்க்கமாகிவிடும். என் உயிரும் பிழைக்கும். மீனவன் மிகவும் கவலைப்படுவதை பார்த்த நாகக்கன்னிகை மேனகா சொன்னாள், என் நாயகனே, நான் ராஜாவோடு போய்விடுவேன் என்று எப்படி சொன்னீர்கள்? என் திருமணம் உங்களுடன் தான் நடந்தது. என் தந்தையே உங்களை மணந்து கொடுத்தார். எனக்கு நீங்கள்தான் ராஜா.
உங்கள் குடிசைதான் எனக்கு அரண்மனை. என் கடைசி சுவாசம் வரை நான் உங்களுடன் தான் இருப்பேன். நான் ஒருபோதும் உங்களை விட்டு போக மாட்டேன். அப்போது மீனவன் சொன்னான், அன்பே, அப்படியானால் ராஜாவின் நிபந்தனைகளை எப்படி நிறைவேற்றுவது? ராஜாவின் நிபந்தனைகளை எப்படி முடிப்பது? அப்போது நாகக்கன்னிகை சொல்கிறாள், பார், நீ இப்படி செய். மகாராஜாவின் அரசபைக்கு செல். ராஜாவின் நிபந்தனைகளை பற்றி அவரிடம் கேள். மகாராஜாவிடம், மகாராஜா, உங்கள் நிபந்தனைகளை நிறைவேற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் உங்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றிவிட்டால் நீங்களும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், ராஜ்யத்தை விட்டு போக வேண்டும். நிபந்தனையில் தோற்ற பிறகு இந்த ராஜ்யத்தை ஆளும் உரிமையும் உங்களுக்கு இருக்காது என்று சொல். மீனவன் அப்படியே செய்தான். அடுத்த நாள் மீனவன் ராஜாவின் அரசவைக்கு செல்கிறான். பார் மீனவனே, எங்கள் முதல் நிபந்தனை என்னவென்றால், நாங்கள் எங்கள் அரண்மனையில் ஒரு சேவலை வளர்க்கிறோம். உன் சேவல் எங்கள் சேவலை தோற்கடித்தால் நீ ஜெயித்து விடுவாய். எங்கள் சேவல் உன் சேவலை தோற்கடித்தால் உன் மனைவி எங்கள் ராஜ அரண்மனையில் இருப்பாள். நீ நாட்டை விட்டு துரத்தப்படுவாய். ராஜாவின் நிபந்தனையை கேட்ட மீனவன் சொன்னான், மகாராஜா, உங்கள் நிபந்தனை எனக்கு சம்மதம். ஆனால் உங்கள் சேவல் தோற்று என் சேவல் ஜெயித்து விட்டால் நீங்களும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். ராஜா சொன்னான், சரி, உன் நிபந்தனை எனக்கு சம்மதம். ராஜா நிபந்தனையை ஏற்றுக்கொண்டான். நாளை மகாராஜாவின் சேவலுக்கும் மீனவனின் சேவலுக்கும் சண்டை நடக்கும் என்று ஊரெங்கும் பறை அறிவிக்கப்பட்டது. அடுத்த நாள் வெடித்ததும் ஊர் மக்கள் கூட்டம் கூட்டமாக சேவல் சண்டையை பார்க்க அங்கு கூடினர். அந்த பக்கம் மீனவன் மிகவும் கவலைப்பட்டான். தன் மனைவியின் பேச்சை கேட்டு ராஜாவோடு சவால் விட்டேனே, ஆனால் என் சேவல் ராஜாவின் சேவலுக்கு முன்னால் ஒரு நிமிடம் கூட நிற்க முடியாதே என்று அவன் தன் மனைவி நாகக்கன்னிகையிடம் சொன்னான். அன்பே, நம் சேவல் மகாராஜாவின் சேவலை எப்படி ஜெயிக்கும்? அப்போது மேனகா சொன்னாள், என் உயிரே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நம் சேவல்தான் ஜெயிக்கும். நண்பர்களே, பசு மேலும் சொல்கிறது, ஏ எஜமானரே, அந்த நாகக்கன்னிகை இப்படி சொல்லிவிட்டு உடனே நாகினியின் உருவத்தில் பாதாள லோகத்தில் தன் தந்தை நாகராஜனிடம் செல்கிறாள். நாகராஜனிடம் எல்லா கதையையும் சொல்கிறாள். நாகராஜன் சொன்னான், மகளே, அப்படியானால் நீ கவலைப்பட வேண்டாம். நான் உனக்கு ஒரு சக்தி வாய்ந்த சேவலை தருகிறேன். இது சாதாரண சேவல் அல்ல, இது ஒரு தெய்வீக சேவல். இதற்கு முன்னால் ராஜாவின் சேவல் எம்மாத்திரம்? பூமியின் எல்லா சேவல்களும் வந்தாலும் இதற்கு முன்னால் ஒரு நிமிடம் கூட நிற்க முடியாது. மகளே, நீ இந்த தெய்வீக சேவலை எடுத்துச் செல். நண்பர்களே, பிறகு அவளுடைய தந்தை அந்த சேவலை தன் மகளுக்கு கொடுக்கிறார். இப்போது அந்த நாகக்கன்னிகை அந்த தெய்வீக சேவலை எடுத்துக்கொண்டு தன் குடிசைக்கு திரும்புகிறாள். பிறகு மீனவன் அந்த தெய்வீக சேவலை எடுத்துக்கொண்டு ராஜசபையில் ஆஜராகிறான். அங்கு ராஜ்யத்தின் மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடியிருந்தனர். அவர்கள் எல்லாரும் சேவல் சண்டையை பார்க்க அங்கு வந்திருந்தனர். இரு சேவல்களும் சண்டையிட விடப்பட்டன. மீனவனின் அந்த தெய்வீக சேவல் ராஜாவின் சேவலுக்கு முன்னால் களத்தில் விடப்பட்டது. அது தெய்வீக சேவல். நாள் முழுவதும் ஏன் 12 மாதம் சண்டையிட்டாலும் தோற்காது. பிறகு ராஜாவுக்கும் அந்த மீனவனின் சேவலுக்கும் சண்டை ஆரம்பமானது. இரு சேவல்களுக்கும் கடும் சண்டை நடந்தது. சிறிது நேரத்திலேயே மீனவனின் சேவல் மகாராஜாவின் சேவலை தோற்கடித்து விட்டது. ராஜாவின் சேவல் நிலை குலைந்து தரையில் வீழ்ந்து விட்டது. இந்த விதமாக மகாராஜா பீஷ்ம விஜயன் தோல்வியடைந்தார். மீனவனின் சேவலுக்கு நாலாபுறமும் ஜெய் ஜெய் என்று கோஷங்கள் எழுந்தன. அப்போது ராஜாவும் மந்திரியும் இருவரும் சொல்கிறார்கள், ஏ மீனவனே, நாங்கள் சவால் தோற்கவில்லை. நாங்கள் உன்னிடம் 3 நிபந்தனைகளை நிறைவேற்றச் சொன்னோம். இன்னும் எங்கள் 2 நிபந்தனைகள் பாக்கி இருக்கின்றன. அப்போது மீனவன் சொன்னான், மகாராஜா, உங்கள் இரண்டாவது நிபந்தனையையும் சொல்லுங்கள். ராஜா சொல்கிறான், ஏ மீனவனே, ஒரு கூடையை எடுத்து வா. அந்த கூடை உன் நகரத்துக்கு வெளியே ஓடும் ஆற்றின் போக்கை மாற்ற வேண்டும். கூடையை வைத்தவுடன் நதி எதிர் திசையில் ஓட வேண்டும். நீ ஆற்றின் போக்கை மாற்ற முடியாவிட்டால் உன் மனைவி எங்கள் ராஜா அரண்மனையில் எங்கள் ராணியாக இருப்பாள். ராஜாவின் நிபந்தனையை கேட்ட மீனவன் அமைதியாக வருத்தமான மனதுடன் தன் குடிசையை நோக்கி நடக்கத் தொடங்கினான். தன் மனைவி நாகக்கன்னிகையிடம் வந்து, அன்பே, நம் சேவல் சண்டையில் ஜெயித்து விட்டது. ஆனால் ராஜா இன்னொரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டார். என்ன பிரச்சனை? எனக்கு சொல்லுங்கள். ராஜா என்ன சொன்னார்? அப்போது மீனவன் நாகக்கன்னிகையிடம், ராஜா ஒரு கூடையை எடுத்து வர சொன்னதாகவும் அது ஆற்றின் போக்கை திருப்ப வேண்டும் என்றும் சொல்கிறான். ஆனால் இனியே நீங்களே எங்களுக்கு இணை இல்லை. எனிலின் நாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் என்னாது எனக்கு பொருள். ஒரு சேவலை எங்கிருந்தோ கொண்டு வந்து கொடுத்தீர்கள். இப்போது கூடை எங்கிருந்து வரும்? எங்களிடம் அப்படி ஒரு கூடையே இல்லை. ராஜாவின் நிபந்தனையை நம்மால் நிறைவேற்ற முடியாது என்று தோன்றுகிறது. இனி நீ எங்களிடமிருந்து ராஜா அரண்மனைக்கு போக வேண்டியதுதான். இந்த வார்த்தைகளை நாகக்கன்னிகை கேட்டதும், என் நாயகனே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இதையும் நான் சரி செய்து விடுகிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நாகக்கன்னிகை உடனே நாகினியின் உருவத்தை எடுத்து மீண்டும் தன் தந்தை நாகராஜனிடம் பாதாள லோகத்தில் செல்கிறாள். நாகராஜன் கேட்டார், மகளே, இப்போது என்ன பிரச்சனை? அப்போது நாகக்கன்னிகை மேனகா சொன்னாள், தந்தையே, ராஜா பீஷ்ம விஜயன் எங்களை வெறுக்கிறார் என்று உங்களுக்கு தெரியும் தானே? அவர் என் மீது கண் வைத்திருக்கிறார். என்னை அடைய முயற்சி செய்து என் கணவருக்கு முன் புது புது நிபந்தனைகளை வைக்கிறார். நிபந்தனை நிறைவேறவில்லை என்றால் ராஜா பீஷ்ம விஜயன் என்னை தன் ராணியாக அழைத்துச் சென்று விடுவார். என் கணவனே என் நாயகன் என்றால் அவருடன் தான் இருப்பேன். நான் அவரை விட்டு போக மாட்டேன். நாகராஜன் கேட்டார், மகளே, இம்முறை உங்கள் விருப்பம் என்ன? அப்போது நாகக்கன்னிகை சொன்னாள், தந்தையே, அந்த மீனவனுடன் என் திருமணத்தை நீங்களே செய்து வைத்தீர்கள் என்று உங்களுக்கு தெரியும் தானே? இப்போது அவர்தான் என் கணவன். நான் அந்த மீனவனை ஒருபோதும் விட்டு போக மாட்டேன். ராஜா இரண்டாவது நிபந்தனை வைத்துள்ளார். ஒரு கூடையை எடுத்து வாருங்கள், அது ஆற்றின் போக்கை எதிர் திசையில் திருப்ப வேண்டும் என்று. அப்போது நாகராஜன் சொன்னார், மகளே, நீ கவலைப்பட வேண்டாம். என் சிவபெருமான் கொடுத்த ஒரு தெய்வீக கூடை இருக்கிறது. அந்த கூடையை நீ எடுத்துச் செல். நீ அந்த கூடையை ஆற்றில் போட்டவுடன் ஆற்றின் போக்கு மாறிவிடும். நண்பர்களே, பிறகு நாகக்கன்னிகை அந்த கூடையை எடுத்து தன் கணவனிடம் வந்து, நீங்கள் அந்த கூடையை ஆற்றில் போட்டவுடன் ஆற்றின் போக்கு எதிர் திசையில் ஓடத் தொடங்கும், நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள் என்று சொன்னாள். மக்கள் கூட்டம் ஆற்றின் கரையில் கூடியது. அந்த பக்கம் அந்த மீனவனும் தன் தெய்வீக கூடையை எடுத்துக்கொண்டு அந்த ஆற்றின் கரைக்கு வருகிறான். அப்போது ராஜா சொன்னான், மீனவனே, உன் கூடையை ஆற்றில் போட்டு ஆற்றின் போக்கை மாற்றிக்காட்டு. உன் கூடை அப்படி செய்யாவிட்டால் உன் மனைவி மீண்டும் எங்களுக்கு சொந்தமாக மாறிவிடுவாள். நண்பர்களே, பிறகு அந்த மீனவன் தன் கூடையை அந்த ஆற்றில் போட்டான். ஆற்றின் போக்கு எதிர் திசையில் ஓடத் தொடங்கியது. ஆற்றின் போக்கு மாறியதை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். எல்லோரும் சொல்லத் தொடங்கினார்கள், மகாராஜா, மீனவன் ஜெயித்து விட்டான், நீங்கள் தோற்றுவிட்டீர்கள். ராஜாவுக்கு தெரியும் தான் இரண்டாவது முறையும் தோற்றுவிட்டோம் என்று. ஆனால் அவன் ராஜாவாயிற்றே, அவ்வளவு சீக்கிரம் தோல்வியை ஒப்புக்கொள்ள மாட்டான். ராஜா சொன்னான், சரி, எனக்கு இன்னும் ஒரு கடைசி நிபந்தனை இருக்கிறது. நீ ஜெயித்து விட்டால் நீ இந்த நாட்டின் ராஜாவான மாறிவிடுவாய். நான் ஜெயித்து விட்டால் நான் உன்னை நாட்டை விட்டு துரத்தி விடுவேன். உன் மனைவி எங்கள் அரண்மனையின் ராணியாக அழகு சேர்ப்பாள். ராஜாவின் பேச்சை கேட்ட மீனவன் சொன்னான், மகாராஜா, உங்கள் மூன்றாவது நிபந்தனையையும் சொல்லுங்கள். ராஜா சொல்கிறான், ஏ மீனவனே, எங்கள் மூன்றாவது நிபந்தனை என்னவென்றால் நீ எங்களுடன் போர் செய்ய வேண்டும். இந்த போரில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்தான் இங்கு ராஜா. யார் தோற்கிறார்களோ அவர் இந்த நாட்டை விட்டு போக வேண்டும். நண்பர்களே, போர் என்ற வார்த்தையை கேட்டதும் மீனவன் பயந்து போனான். இரண்டு நிபந்தனைகளை என் மனைவியினால் தான் நான் ஜெயித்தேன். ஆனால் ராஜாவின் மூன்றாவது நிபந்தனையை எப்படி ஜெயிக்க? இவன் ராஜாவாயிற்றே, இவனுக்கு போர்க்கலை பற்றிய அறிவு இருக்கும். நான் எங்கே மீன் பிடிக்கும் வலை வீசுவதை தவிர என் வாழ்க்கையில் வேறு எதுவும் செய்யவில்லையே என்று யோசிக்கத் தொடங்கினான். இப்போது மீனவன் வருத்தமான மனதுடன் தன் மனைவியிடம் வருகிறான். தன் கணவனின் முகத்தை வாட்டமாக பார்த்த நாகக்கன்னிகை ஏதோ ஒரு பெரிய ஆபத்து மீண்டும் தன் கணவனுக்கு வந்துவிட்டது என்று தெரிந்து கொள்கிறாள். இப்போது என்ன விஷயம், ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அப்போது மீனவன் சொல்கிறான், அன்பே, இந்த ராஜா என் உயிரையே எடுக்க துடிக்கிறார். நான் உனக்கு என்ன சொல்வது? ராஜா 2 நாட்கள் நேரம் கொடுத்துள்ளார். மூன்றாவது நாள் நீ போர்க்களத்தில் எங்களுடன் சண்டை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உன்னிடம் எவ்வளவு படை இருக்கிறதோ அவ்வளவையும் கொண்டு வா. யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்தான் இங்கு ராஜா. யார் தோற்கிறார்களோ அவர் இந்த நாட்டை விட்டு போக வேண்டும். அப்போது நாகக்கன்னிகை சொன்னாள், என்ன பிரச்சனை, நீ கவலைப்பட வேண்டாம். அப்போது நாகக்கன்னிகை தன் தந்தை நாகராஜனிடம் பாதாள லோகத்தில் செல்கிறாள். மகளே, இப்போது என்ன பிரச்சனை? அப்போது நாகக்கன்னிகை சொன்னாள், தந்தையே, என் கணவன் அந்த ராஜாவுடன் போர் செய்ய வேண்டும். போரில் அவர் தோற்றுவிட்டால் அவரை நாட்டை விட்டு துரத்தி விடுவார்கள். ராஜா என்னை மனைவியாக்கிக் கொள்வார். என் கணவருக்கு போர் புரிய தெரியாததால் நான் மிகவும் கவலைப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் அழுதுரா. நாகராஜன் சொன்னார், மகளே, நீ கவலைப்பட வேண்டாம். என் சிவபெருமான் கொடுத்த ஒரு கயிறும் தடியும் உள்ளது. இந்த கயிறும் தடியும் இருந்தால் ராஜாவையும் ராஜாவின் முழு படையையும் தோற்கடிக்கலாம். நண்பர்களே, இப்படி நாகராஜன் அந்த கயிறையும் தடியையும் தன் மகளுக்கு கொடுக்கிறார். அந்த பெண் அதை எடுத்து தன் கணவனிடம் வந்து, பாருங்கள், உங்களுக்கு முன்னால் எவ்வளவு பெரிய படை வந்தாலும் இந்த கயிறும் தடியும் இருந்தால் நீங்கள் அனைவரையும் தோற்கடிக்கலாம். நீங்கள் ராஜாவை நோக்கி நிறுத்துங்கள். நீங்கள் போர் செய்யுங்கள். போரில் நீங்கள் வெற்றி பெற்றால்தான் என் மனைவியை அடைய முடியும். ஏன் இவ்வளவு கனவுகளை முன்னே காண்கிறீர்கள்? நீங்கள் என்னிடம் போரில் தோற்றுவிட்டால் நீங்களும் இந்த நாட்டை விட்டு போக வேண்டியிருக்கும். பிறகு ராஜா மீனவனின் பேச்சை கேட்டு போர் பிரகடனம் செய்கிறான். மீனவன் கயிறை எடுத்து படையன் மீது வீசி, கயிறால் கட்டுங்கள் என்று சொன்னான். நண்பர்களே, மீனவன் கயிறை வீசியதும் அந்த கயிறு முழு படையையும் கட்டி போட்டது. பிறகு தடியை எடுத்து தடியால் அடியுங்கள் என்று சொன்னான். அவன் அப்படி சொன்னதும் அந்த தடி யுக முடிவு போல் ராஜா பீஷ்ம விஜயனையும் அவன் படையையும் தாக்கத் தொடங்கியது. அடித்து அடித்து முழு படையையும் காயப்படுத்தியது. ராஜா பீஷ்ம விஜயனின் நிலை மோசமாக இருந்தது. அந்த அதிசய தடியின் அடியை வாங்க வாங்க ராஜா பயந்து போனான். பிறகு ராஜா மீனவனின் முன்னால் கைகூப்பி கெஞ்ச தொடங்கினான். ஏ மீனவனே, நீ எனக்கு உயிர் பிச்சை கொடு, நான் என் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். நண்பர்களே, இப்படி ராஜா தோற்று போனான். மீனவன் ஜெயித்து விட்டான். மீனவன் ராஜாவை பார்த்து சொன்னான், மகாராஜா, நிபந்தனைப்படி நீங்கள் இனி இங்கு ராஜாவாக இருக்க முடியாது. நீங்கள் இங்கிருந்து வெகு தூரம் போக வேண்டும். நண்பர்களே, பிறகு பசு அந்த வியாபாரியிடம் சொல்கிறது, ஏ எஜமானரே. பிறகு அந்த ராஜா அந்த ராஜ்யத்தை விட்டு போய்விடுகிறான். பிறகு மீனவனும் அவன் மனைவி நாகக்கன்னிகையும் அங்கு புதிய ராஜாவாகிறார்கள். நண்பர்களே, பிறகு பசு அந்த வியாபாரியிடம் சொல்கிறது, மனைவியின் துணை இருந்தால், தோளோடு தோள் நின்று மனைவி துணை நின்றால் பெரிய பெரிய ஆபத்துகளும் பின்வாங்கிவிடும். மனைவி வெறும் பெயருக்கு மனைவி அல்ல. மனைவியின் அன்பு, மனைவியின் ஆத்மா, மனைவியின் துணை கணவனுடன் இணைந்திருந்தால் யாராலும் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. இரண்டாவது விஷயம், இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உள்ள மனைவி உங்களுக்கு இருந்தால் அவள் உங்களை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டாள். சில பெண்களுக்கு தங்கள் கணவரை விட அதிக சுகபோகங்கள் வேறெங்கேனும் தெரிந்தால் அவர்கள் கணவனை ஏமாற்றிவிட்டு வேறு ஆணுடன் போய்விடுவது வழக்கம். எந்த பெண்ணும் பணத்துக்கோ பலத்துக்கோ அழகுக்கோ ஆசைப்படாமல் தன் கணவனிடம் எது இருந்தாலும், காய்கனி எது கிடைத்தாலும் அதிலேயே திருப்தியாக இருக்கிறாளோ அப்படிப்பட்ட பெண்கள் எப்போதும் தெய்வீக உலகை அடைகிறார்கள். அப்படிப்பட்ட மனைவி கணவனை உண்மையாக நேசிக்கிறாள். அவள் ஒருபோதும் கணவனை ஏமாற்ற மாட்டாள். இந்த திருப்தி உணர்வு தாய் தகப்பன் வீட்டிலிருந்தே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. தாய் தகப்பன் தங்கள் குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட பழக்கங்களை ஏற்படுத்துகிறார்களோ அவர்களின் இயல்பும் அப்படியே ஆகிவிடுகிறது. நண்பர்களே, பிறகு பசு அந்த வியாபாரியிடம் சொல்கிறது, மூன்றாவது விஷயம் என்னவென்றால், எவ்வளவு ஆழமான நட்போ தோழமையோ இருந்தாலும் குடிகாரனையும் சூதாடியையும் மோசடி செய்பவர்களையும் உங்கள் வீட்டிற்கு ஒருபோதும் அழைக்கக்கூடாது. ஏனென்றால் காமத்தில் குருடானவன் உறவையும் மறந்து விடுவான் என்று சொல்வார்கள். ஒழுக்கமற்ற கெட்ட குணமுள்ள ஒரே வயது மற்றும் ஒரே நிலையில் உள்ள குடிகார மற்றும் சூதாடி ஆண்களுடன் தன் மனைவியை வெளியே அனுப்பவும் கூடாது. ஏனென்றால் அப்படிப்பட்டவர்களின் மனமும் எண்ணமும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். நண்பர்களே, இப்படி பசு அந்த வியாபாரிடம் சொன்னது, எவ்வளவு ஆழமான நட்போ தோழமையோ இருந்தாலும் இந்த மூன்று பேரை உங்கள் வீட்டிற்கு ஒருபோதும் அழைக்கக்கூடாது. நண்பர்களே, இந்த கலை உங்களுக்கு பிடித்திருந்தால் கருத்து பெட்டியில் ஹரஹர மகாதேவா என்று எழுதவும். உங்கள் வாழ்வில் இந்த ஞானம் ஒளியேற்றட்டும்.